நினச்சி நான் என் கஷ்டத்தை இதில் நான் பகிர்ந்துருக்கிறேன். கொஞ்சம் டைம் ஆனாலும் எடுத்துக்கிட்டு நைட்டில் கூட கொஞ்சம் ரெஸ்ட் டைம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு, இது ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் நடந்த அநீதி. அதனால் வந்து இந்த வீடியோவை கொஞ்சம் டைம் போதே நினைக்காம கொஞ்சம் பாருங்கள் எனக்காக. ப்ளீஸ் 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 பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் அழகாக இருக்கேன்னா என்ன கொஞ்சம் குண்டாக இருக்கிறேன். குண்டாக இருந்தாலும் அழகு அழகு தானே. அதாவது உருவம் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஒரு பெண்ணுக்கு உள்ளம் நன்றாக இருக்க வேண்டும், ஒழுக்கம் நன்றாக இருக்க வேண்டும். இது ரெண்டும் என்னோட பாலிசி. ஆனால் மற்றவிட நேச்சராகவே நான் கொஞ்சம் அழகு தான். ஒரு மாசி மறு அல்லாத ஒரு முகம். எனக்கு வந்து ஒரு அதிசயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் என்னோட சின்ன பிள்ளையிலேருந்து இது வரைக்கும் எனக்கு ஒரு முகப்பரு வந்ததே கிடையாது. நேச்சரான ரொம்ப அழகாக இருப்பேன். என்னடா கிளாஸ்லாம் போட்டு சீன் போடுறாங்களே, இன்னைக்கு சிரிக்க வைக்க போகிறாங்களோன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு என்னோடு சேர்ந்து நீங்கள் அழப்போகிறீர்கள். நான் லைவ்ல சில பேர்த்த சொல்லுவேன், நான் ஹார்ட் பேஷண்ட்டு. அதாவது நான் ஹார்ட் பேஷண்ட் இல்லை, பட் எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது. எதனால் வந்துச்சுன்னு கேட்டால் டிப்ரெஷனால் வந்துச்சுன்னு சொன்னால் சில பேர் நம்ப மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் வந்து இன்னைக்கு இந்த காட்டுறேன் இந்த ஒரு விஷயத்த. என்னன்னா, ஒரு மனிதன் மரணத்தின் விளிம்பு வரை சென்று வந்தும் கூட அங்கு சாமியும் கேட்கவில்லை சட்டமும் கேட்கவில்லை என்று சொல்லும் பொழுது, அதுவும் ஒரு பெண்ணாய், ஒரு தனி ஒரு பெண்ணாய் போராடும் பொழுது, இந்த உலகத்தின் மீது இருக்கும் நம்பிக்கையை அந்த பெண் இழக்கின்றாள். இதான் உண்மை நிலவரம். சரிங்களா? சரி, இப்போ நான் மேட்ருக்கு வரேன். இப்பயே அழுக வந்துருச்சு. இதோ பாருங்க, இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் இசிஜி ரிப்போர்ட்டு. சரிங்களா? இது வந்து சந்திரா ஹாஸ்பிட்டல் விருத்தாசலம், அதாவது நான் பணியாற்றிய ராமதாஸ் கலை அறிவியல் கல்லூரி தாளாளர் டாக்டர் கோவிந்தசாமி அவர்களின் மருத்துவமனை இது. நான் ஒரு கல்லூரியில் இருக்கும்பொழுது எனக்கு ரொம்ப ஓவர் டிப்ரெஷன், அதாவது ஒரு மனிதன் வந்து அதிகப்படியாக ஏமாத்துறான். அந்த கல்லூரி நிர்வாகம் அவனுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்து இந்த பெண்ணை பழிவாங்கு என்கிறது. என்ன ரீசன் கேட்டா சார், ஆஃப்டர் பிஹெச்டிக்கு அப்புறம் 7 இயர்ஸ் சர்வீஸோட நான் ஒரு கல்லூரியில் இருக்கேன். யூனிவர்சிட்டிலேருந்து எந்த டீம் வந்தாலும் இந்த மேடம் ஏன் பிரின்சிபாலாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யூனிவர்சிட்டி கேட்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஆன்லைனில் ஸ்டாஃப் லிஸ்ட் விட்டாக்கா அந்த 416 கல்லூரியோட அந்த நம்பர் தட்டி ஓப்பன் பண்ணால் ராமதாஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் ஸ்டாஃப் லிஸ்டில் என்னோட பேர் முதல் வருது. டாக்டர் ஆர்ஜிக்கு அண்ட் அந்த கல்லூரியோட முதல்வர் சுந்தரமூர்த்திக்கு, அவர் இப்போ இறந்துட்டாரு. டாக்டர் ஆர்ஜி கூடிய சீக்கிரம் இறந்துருவாரு.
ஆனால் அந்த கல்லூரியோட வைஸ் பிரின்சிபல், அதாவது அந்த வைஸ் பிரின்சிபல் தான் என்னை ஏமாத்துறாங்க. 13 லட்சமும் 53 சவரன் நகையும் பிடுங்கிட்டு என்னை ஏமாத்துறாங்க. சரிங்களா? இவங்க 3 பேருக்கும் ஒரு பெண் தன்னுடைய பெயர் பட்டியலில் முன்னிலையில் இருப்பதை அவர்கள் விரும்பவில்லை. அதுக்காக அவங்க டச் பண்ண இடம் தான் என்னோட பர்சனல். அதனால தான் அந்த ராபரி எல்லாமே நடந்துச்சு. ஆனால் நான் உண்மையில் எனக்கு தொடக்கத்திலே தெரிஞ்சுது, கொஞ்ச நாளிலே தெரிஞ்சுது, இது வந்து நான் வந்து ஏமாற போகிறோன்னு தெரிஞ்சுது. ஆனால் ஏமாந்தாலும் ஒரு கேமில் இறங்கிட்டோம்னா கடைசி வரைக்கும் விளையாடணுங்கிறது என்னோட கான்செப்ட். எதிரியாக இருந்தால் வரைக்கும் கடைசி எல்லை வரை நான் போராடுவேன். அந்த பவர் என்கிட்ட இருந்துச்சு. சரிங்களா? ஆனால் ஒரு கட்டத்தில் நான் உடஞ்சி போயிட்டேன் சார். அதுக்கான ஒரு ஃபோட்டோ கூட இருக்குது, நான் வந்து எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா?
பார்த்தீங்களா, இதான் வந்து என்னோடய கல்லூரியில் ஐடியில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஐடியில் இருக்கக்கூடிய படம் வந்து இதுதான். நான் கல்லூரிக்கு வேலைக்கு சென்ற போது இருந்த ஒரு உருவம். சரிங்களா? லாஸ்ட்டாக வந்து 2015 ஏப்ரல் மே மாதத்தில் ஜூன் மாதத்தில் இதோ பாருங்கள், இது வந்து ஏற்காடு டூர் போயிருந்தோம். கல்லூரி சார் கூட்டு போனதில் இதுதான். இது வந்து நான் அப்போ அவ்வளோ குண்டாக இருப்பேன். சரிங்களா? ஆனால் அந்த மேலே நல்லா செயின், டபுள் செயின், நல்லா வளையல், நிறைய நகை போட்டுட்டு தான் இருப்பேன். ரொம்ப ஆடம்பரமாக இருப்பேன். குண்டாக இருந்தாலும் அந்த குண்டாக இருக்கணும்னு அந்த மூச்சு வாங்காத அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. இவ்வளோ ஆரோக்கியமான இருந்த பெண்ணு இவன் தான். இவன் தான் வந்து கல்லூரியோட vice principal M Palanivel, MCA MPhil. அப்போது இப்போ அக்யூஸ்ட் ஆனதுக்கப்புறம் கோவை பாரதியார் யூனிவர்சிட்டி PhD கொடுத்துருக்கு டேட்டா மைனிங் டிபார்ட்மெண்ட்டில். இப்போ அக்யூஸ்டு பீரியடில் கொடுத்துருக்கு. இவன் தான் அந்த 13 லட்சமும் 53 பவுனையும் என்கிட்ட வாங்கிட்டு எனக்கு மோசடி செஞ்சது இவன் தான். இவன் தான் எங்கள் ராமதாஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரியோட வைஸ் பிரின்ஸ்பாலாக அப்போ இருந்தவன். இவன் இப்போ இடையில CSM கல்லூரியில் பிரின்ஸ்பாலாக இருந்தானா. அது இல்லாமல் யூனிவர்சிட்டி ரிஜிஸ்ட்ரார் வந்து இவனோட ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருந்து ஒரு கான்வெகேஷன் மேடையில் ரெண்டு பேரும் ஒன்றா சிக்கி என்கிட்ட ஃபோட்டோ கிடச்சிது. அதனால தான் வந்து நான் இந்த ஃபோன் வாங்கி இந்த சேனல் போட்டதை இவங்க முகத்திரைகளை கிழிக்க தான் சமுதாயத்துக்கு. இவன் தான் என் கேஸ் போட்டு இப்போ அக்யூஸ்டாக இருக்கிறான் இவன். ஆனால் பார்த்தா அக்யூஸ் மாதிரியே தெரியாது, ஒயிட் அண்ட் ஒயிட்டு சூப்பராக இருப்பான். இந்த பிரச்சனையெல்லாம் ஆகி இங்கே பாருங்கள், அந்த கல்லூரியில் இருக்கும்போதே இப்படி வந்துட்டேன். 30 கிலோ உடம்பு இழைச்சி, இது நான் தான் சொன்னால் யாராவது நம்புவீங்களா? இப்படி எழுதிட்டேன். இப்போ தான் ஹார்ட் ப்ராப்ளம்லாம் தொடங்குனது. இப்போ தான் இப்படி ஆகிட்டேன். நாரும் தோலுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது எப்படி இருந்தேன் நான் இப்படி ஆகிட்டேன்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்படி ஆகிட்டேன். இதை விட என்னென்னா நைட்டு தூங்கக்குள்ளே இப்படி தூங்குவேன். காலையில் ஏந்திரிச்சா முகம்லாம் வந்து பயங்கரமாக வீங்கிடும். முகம்லாம் பயங்கரமாக வீங்கிடும். இதுவும் நான் தான் அப்பையிலேருந்தே பாருங்கள், நகை இல்லை. இதெல்லாம் 16ல் நைட்டு தூங்கக்குள்ளே ஒல்லியாக தூங்குவோம், காலையில் இப்படி ஏந்திருப்பேன். இந்த 8 மணி அப்பயே 8 மணி 9 மணி எழுப்ப மாட்டாங்க எங்கள் அம்மா. ஏன்னா ஹார்ட் ப்ராப்ளம் வேகமாக துடிக்கிறதால எழுப்ப மாட்டாங்க. நான் எப்போ ஏந்திரிக்கிறேனோ அதுலேருந்து ஒரு 2 மணி நேரம் ஆகும் இந்த வீக்கம் வடியறதுக்கு. கை கால் எல்லாமே வந்து இவ்வளோ இவ்வளோ பெருசாகிடும் வீங்கிறதுக்கு. நான் வந்து இந்த உண்மையிலே இந்த பிரச்சனையிலேருந்து பொழைச்சி நான் உயிரோடு வந்து நான் இந்த அளவு எல்லாம் பேசுவேன்னு சொல்லிட்டு நான் நினச்சி பார்த்ததே இல்லை. God is grace. எனக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் அதுலேருந்து பொழைச்சி வந்து இன்றைக்கி வந்து நான் பேசுகிறதுக்கு எனக்கு வந்து ஒரு தெம்பையும் அந்த தன்னம்பிக்கையும் கொடுத்துருக்காருன்ட்டு நான் கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன். என்னுடைய சிவபெருமானுக்கு நான் நன்றி சொல்லுவேன். இதோ தெரியுதுங்களா அந்த வடுவு? இதுதான் முத முத 2015 நான் வந்து அலகு போட்டேன். பெரிய கம்பி 20 அடி கம்பி அலகு போட்டேன். ஏன்னு சொன்னால் என் வாழ்க்கையை அழிச்சவங்களுடைய குடும்பம் வம்சம் அழியணும்னு சொல்லி நான் அலகு போட்டேன். 11 அலகு போட்டுக்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன். 5 அலகு போட்டுட்டேன். 16, 17, 18 போட்டேன். கொரோனா வந்துச்சு பார்த்தீங்களா? கொரோனாவில் எல்லாம் வழிபாடெல்லாம் தடை பண்ணிச்சு பார்த்தீங்களா? அப்போ தான் நிறுத்திட்டேன். 5 அலகு போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இதோ தெரியுது பாருங்கள், 2-3 தெரியும். அது தொட்டால் தான் ஃபீல் ஆகும். ஏன்னா வந்து பொதுவாக வந்து குற்றம் குறை இல்லைன்னா அந்த காயம் தெரியாது, வடுவு தெரியாது. குற்றம் குறை இருந்தால் அந்த சீழ் பிடிச்சி அது வடுவாகி இப்படி பண்ணால் இந்த தெரியுது பார்த்தீங்களா? இந்த குழி வந்து அலகு போட்ட குழி. 5 அலகு போட்டிருக்கேன். பெரிய பெரிய கம்பி. அது நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது, எங்கேயோ இருக்குது, நான் அப்புறம் எடுத்து காட்டுறேன். ஓகேங்களா? என்னமோ இன்னைக்கு இந்த கஷ்டத்தை தோணணும்னு சொல்லணும்னு தோணுச்சு. எவ்வளவோ நான் மனசில் சுமந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இன்னும் நிறையா இருக்குது.
இதுதான் அந்த இசிஜி ரிப்போர்ட். இது வந்து 2016 எடுத்ததுங்க. 16னா இப்போ ஏறக்குறைய 8 வருடங்கள் ஆகியிருக்கு இல்லையா? இது ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் தேய்மானம், இந்த ஜெராக்ஸ் இங்கே இருக்கிற மைலாம் கொஞ்சம் தேய்மானம் இருக்குது. அதனால் வந்து இதில் தெரியல. ஆனால் இதுக்கப்புறம் நான் வந்து அதாவது எப்படின்னா, ஒரு கல்லூரியில் சார் மத்தியானம் 1 மணிக்கு சிமெண்ட் ரோடு, அதில் வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். மயக்கம் போட்டு விழுந்து 1 hour அந்த ரோட்டே கிடக்குது, அசையாமல் கிடக்குறேன். விழக்குள்ள நெஞ்சை பிடிச்சிட்டு தான் விழுந்தேன், வலி தாங்காமல் ஒரு மாதிரியா பக்கு பக்கு பக்குன்னு அடிச்சு. அன்றைக்கி தான் எனக்கு முதல் அனுபவம் அது போல் ஆனது. பார்த்தீங்கன்னா அப்புறம் அங்கேருந்து பஸ்ஸில் ஏற்றிக்கிட்டு போய் போட்டாக்கா சாயங்காலம் 7 மணி வரைக்கும் கான்ஷியஸ் வரலை. இப்போ எல்லாரும் தமிழ் மேடத்துக்கு ஹார்ட் அட்டாக் இறந்துருவாங்கன்னு தான் எதிர்பார்த்தாங்க. பட்டு வந்து அது ரிலாக்ஸ் ஆகிடுச்சு. அப்போ தான் மறுநாள் நாங்கள் இசிஜி எடுத்தோம். அந்த இசிஜி தான் மறுநாள் எடுத்த அந்த ரிப்போர்ட் தான் இது. ஜனவரி 29/1/2016 இதில் இருக்கக்கூடிய தேதி. சரிங்களா? இதான் அந்த தேதி. இது வந்து பார்த்தீங்கன்னா வென்ரேட் வந்து 58 பாயிண்ட்டு. பிஆர் அப்படிங்கிற ஒரு வென்ரேட் மட்டும் 58 பாயிண்ட் 158 வந்துச்சு. சரிங்களா? சாதாரணமாக ஒரு 118 120 இருக்கலாம். அப்போ 40-50 பாயிண்ட் ஒரு இது மட்டும் பாயிண்ட் மட்டும் அதிகம் பண்ணுது, பம்பிங் பண்ணுதுன்னா அது வந்து நமக்கு கிடினஸ் கொடுத்துச்சு. சரிங்களா? அது அதோட இல்லை, எத்தனை முறை நான் அதிகமாக துன்பப்படுகிறேனோ இந்த பாருங்க,
இதெல்லாம் இசிஜி ரிப்போர்ட் தான், நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியும். இது எல்லாமே இதை பாருங்க, 1 2 3, இது 3 ஆச்சுங்களா? இன்னொரு 3 ரிப்போர்ட்டு தேடினேன், கிடைக்கல. மொத்தம் 7 முறை வந்திருக்கு இது வரைக்கும். மயக்கம் போட்டு கடை வீதியில் விழுந்துருவா, பேங்க்கில் விழுந்துருவா, எங்கே விழுந்தாலும் சரி உடனே ஒரு ஏதோ ஒரு வண்டி பிடிச்சி ஹாஸ்பிட்டல், வெளியில் ஹாஸ்பிட்டல் தான் வருவேன். ஏன்னா எனக்கு எதிர் வீடு, ஒரு உடம்பு முடியல, ஒரு நிதானம் இல்லைன்னா கூட கொண்டாந்து வீட்டில் போட்டுருவாங்கன்ற ஒரு கான்ஃபிடென்ஸ்க்காக நான் அங்கே வருவேன். 1 or 2 time GH கொண்டு போயிருக்காங்க. இதான் வந்து இது வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, பிரச்சனை இருக்குன்றதுக்கு. ஆனால் அந்த பிரச்சனையினால உயிருக்கு ஆபத்து இல்லை, டிப்ரெஷனால வர்ற பிரச்சனைங்கிறதால உயிருக்கு ஆபத்து இல்லை அப்படிங்கிறது தான் இந்த ஒரு சொல்லக்கூடிய செய்தி. சரிங்களா? சரி, இந்த பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் இன்னொருத்தர் என்ன கேட்டாங்க, ஏன் வந்து அடிக்கடி மொட்டை அடிக்கிறேன்னாங்க. தொடக்கத்தில் நான் மொட்டை அடிச்சது உண்மைதான், கோபத்தில். ஆனால் இவங்க தான் எங்கள் மம்மி. ஆமாம், இவங்க இப்போ கொஞ்சம் சுமாராக இருக்காங்க. என்னன்னா இவங்க போன வருஷம் கீழே விழுந்து தலையில் அடிபட்டுச்சு, வெளாவில் ரத்தம் கட்டிக்கிச்சு. அதனால ஏறக்குறைய 40 நாள் கோமா மாதிரி கீழே படுத்துருந்தாங்க, கட்டிலே படுத்துனாங்க, சுயநினைவே இல்லை. ஆம்புலன்ஸில் ஏற்றி இறக்கி கொண்டு போய் ஸ்கேன்லாம் போட்டால் ரத்தம் தான் கட்டியிருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் பிசியோதெரப்பி வீட்டுக்கு வர வச்சு கரண்ட்டெல்லாம் வச்சு அந்த ரத்த கட்டை கரைச்சி இவங்களை எழுப்பி உட்கார வச்சேன். இவங்க பொழைச்சி எந்திரிச்சாதான் எனக்கு வந்து துணை வாழ்க்கையில். ரெண்டாவது இவங்க பென்ஷன்தாரி, எங்கள் அப்பா பிடிஓவாக இருந்தாங்க. அந்த பென்ஷன் வந்தால் தான் நாங்கள் சாப்பிட்றோம் நிம்மதியாக. ஸோ 2 பாயிண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். தாய் மீது பாசம் மட்டும் இல்லை, பணமும். சரிங்களா? அதனால இவங்களுக்காக நான் சாமிக்கு வேண்டிக்கிட்டு அடித்த மொட்டை தான் இந்த மொட்டை. இது அம்மாவோட அடித்த மொட்டை. சரிங்களா? இதான் இதில் இருக்கிற விஷயம். நான் தாய் மேலே அன்பு கிடையாது, ஆனால் அக்கறை உண்டு. அன்பு வேறு, அக்கறை வேறு. ஏன்னா அம்மா எனக்கு எதுவும் சரியாக செய்யலை, அதனால நான் வந்து அவங்க மீது அதான் அதீத அன்பு இல்லை. ஆனால் என்னை பெற்ற தாயை, இந்த தாயினும் கோவிலை காக்க மறந்திட்ட பாவி எழிக்கிளியே வரும் இல்லையா, அது போல நான் தாயை பார்க்க மறக்கவில்லை. கடைசி வரைக்கும் நான் பார்ப்பேன். அவங்க காட்டுக்கு போகிற வரைக்கும் நான் கடைசி வரைக்கும் கொண்டு வைப்பேன். இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு பெரிய மனச்சுமையாக இருக்குதுங்க. ஒரு திருமணம் இல்லை, நமக்குன்னு ஒரு எதிர்காலம் இல்லை, ஒரு குடும்பம் இல்லை, படித்த படிப்புக்கு வேலை இல்லை, நம்மை சுற்றி நல்ல மனிதர்கள் இல்லை. இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக டிப்ரெஷன் வருத்தமாக இருக்குது. அதனால தான் வந்து என்ன எவ்வளவுதான் சிரித்தாலும் எவ்வளோ நாளைக்கு சிரிச்சே நடிக்க முடியும். இவங்க தான் இப்போ என் கூட இருக்கிற ஒரே ஒரு ஜீவன். நெக்ஸ்ட் என்னோட பப்பு, அப்புறம் நம்ம பிளாக்கி இருக்காள, அவரும் என்னோட பெஸ்டி தான் பிளாக்கி. சரிங்களா? இந்த நிலைக்கெல்லாம் என்னோட நிலைக்கு யார் காரணம்னு கேட்டா, இது பாருங்க, இந்த வேசி தான். இந்த பாருங்க, அதாவது வயிற்றுல புள்ள, இது அவங்க பையன். அவங்க பையனுக்கு வளகா போட்டு பிறந்துச்சான். அதனால அவ பொண்ணுக்கு துரோகம் பண்ண மாட்டாள், அவ பொண்ணுக்கும் வளகா போடுவாளாம். இது அவளோட இரண்டாவது வளைகாப்பு. ஆனால் அவ போட்டுக்கிற காசு மாலையெல்லாம் என்னோட நகை. நான் என்ன சொல்றேன், உன் பையனுக்கு வளகா போட்டுருக்கு, உன் பொண்ணுக்கும் வளகா போடணும்னு உன் பொண்ணையும் உன் பையனையும் சமமா நடத்துறிய. உன் கூட பிறந்த பொண்ணு தானே நான் தங்கச்சி. உனக்கு திருமணம் நடந்துச்சே, அந்த திருமணத்தை எனக்கு நீ நடத்தி சமமா வச்சியா? சரி, இவ தான் இப்படி. இவளுக்கு வந்தா ஒருத்தன் வளைமாதேவிலேருந்து ரமேஷ்னு ஒருத்தன் வந்தாங்க, குள்ளமா தான், ஆந்த மூஞ்சி ரமேஷ்.
ஈவினிங் காலேஜில் இன்ஜினியரிங் படித்தவன். இது ஒரு ஊர் மேஞ்சினா அது ஒரு ஊர் மேஞ்சி, ரெண்டு பேருக்கும் பொருத்தமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுடைய புருஷன் தான் ரமேஷ். அவன் 2002 வாக்கில் எங்கள் வீட்டுக்கு வந்தான் மருமகனா. எப்போ வந்தனாலும் எனக்கு டார்ச்சர் கொடுக்குறாப்பா. அவனுக்கு இந்த ஃபிகர் பத்துலையாம், அதனால் இது படிக்காத ஃபிகரா, +2 ஃபிகர், அதான் 5 டிகிரி வாங்கின ஃபிகர் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணி வெளியில் கொடுக்கூடாதுன்னு சொல்லி இவன் என்ன செஞ்சுட்டான் தெரியுங்களா? என்கிட்ட ஒருத்தன் வாங்கிட்டு ஏமாத்தினான் பாருங்க. இதோட ஒரிஜினல்லாம் இருந்துச்சு என்கிட்ட ஏற்கனவே பல வீடியோஸில், முன்னாடி உள்ள வீடியோஸில் இதை நான் காட்டியிருக்கேன். இந்த ஒரிஜினல்லாம் வந்து என்னாச்சு, கோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இதோ பாருங்க, ரமேஷ்னு சைன் போட்டிருக்கான் பாருங்க. ரமேஷ் தெரியுதா? ரமேஷ் தெரியுதா? அதாவது என்னை ஒருத்தன் ஏமாத்துறான் இல்லையா, அவனை அடித்து உதச்சி எல்லா பொருளையும் வாங்கிட்டு எல்லா பொருளும் எனக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு இவன் எடுத்துட்டு ஓடிட்டான். என்னோடய நகை, என்னோடய பணம் 13 லட்சம், என்னோடய நகை, இது எல்லாமே அந்த ஒரிஜினல் காப்பியெல்லாம் கோர்ட்டில் கொடுத்துட்டேன். சரிங்களா? இப்போ இது கூட மேட்ரு இல்லை, நான் அடுத்து சொல்ல வர்றது தான் மேட்ரு. இன்றைக்கி வந்து சன் டிவியில் அந்த ஆதிரா சீரியலில் கரண்ட் வச்சு அந்த பொண்ணை ஜெயிலில் கொல்ல பார்த்ததா ஒரு கதை காட்டினானா, எனக்கு அதை பார்த்தது எனக்கு அழுக வந்துருச்சு, பொங்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் அம்மா ஏன் ஏன் திடீர்னு அழுகுறேன்னு கேட்டாங்களா? அப்போ தான் எனக்கு ஒரு கதை ஞாபகம் வந்துச்சு. கதை இல்லை, நிஜம், என் வாழ்க்கை நடந்தது. சரிங்களா? அப்போ வந்து நான் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் நடந்துச்சா, இவன் ரமேஷ் எல்லா பொருளையும் வாங்கிட்டு போயிட்டான், என்னோடய பொருளெல்லாம் வாங்கிட்டு போயிட்டான். நான் காதலிச்சவன் என்ன செஞ்சுட்டான், அவன் கேட்டான் நான் கொடுத்துட்டேன், அவன்கிட்ட அவனை ஒப்படைச்சிட்டாங்க. என்னடா நான் என்ன ஒப்படைக்கிறதுக்கு 1 கிலோ பழமா, இந்த வாங்கினா அந்த மாப்பிள்ளை சாப்பிடுன்னு சொல்கிறதுக்கு என்ன, நான் ஒரு பொட்டடா பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டு இவன்கிட்ட சண்டை போடுறேன். இவன்கிட்ட என் பொருளை கொடுறான்னா அவன்கிட்ட கொடுத்துட்டாங்கிறான். அவன்கிட்ட என் போய் என் பொருளை கொடுறான், என் பணத்தையும் என் பவுனையும் கொடுறான்னா நான் அவன்கிட்ட வாங்கினா நீ யாரு கேட்டங்கன்னு சொல்லிட்டு என்னைய ரொம்ப கொச்சையை பேசினான். பேசிட்டு ரொம்ப வேசி அது இது இனிமே நீ வேசித்தனம் தாண்டி பண்ண ரொம்ப மோசமாக பேசினான். சரின்ட்டு ஸ்டேஷன் போகணும்னு நினச்சேன். கடலூர் மாவட்ட காவல்துறை அப்படிங்கிறதுங்க தமிழ்நாடுல இந்தியாவிலேயே மிக மோசமான காவல்துறை நீதித்துறை அப்படின்னு சொன்னால் அது கடலூர் மாவட்டம் தான். அவ்வளவு மோசமான ஒரு நீதித்துறைனா கடலூர் மாவட்டம் தான். பணம் இருந்தால் போகிறோம், அக்யூஸ்ட் 25 வருஷம் அவங்க ஒரு கேஸ் முடியாது. வாச்சாத்தி வழக்கெல்லாம் வாயில போட்டு வழிச்சு தின்னுவாங்க கடலூர் நீதிமன்றங்கள். சரிங்களா? என்னுடைய வழக்கு போய் 8-9 வருஷம் ஆகுது இந்த வழக்கு, இந்த மோசடி வழக்கு. ஏன்னா 9 வருஷத்தில் ஒரு 6-7 ஜட்ஜு வந்துட்டாங்க. யாரும் கேஸை தொட மாட்டாங்க, தூசு தட்ட மாட்டாங்க, கேஸை டேட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அக்யூஸ்டு அவன் பொண்டாட்டி பிள்ளையோட வாழணும், டெய்லி படுத்து எழுந்திருக்கணும். பொட்டை பிள்ளை வாழ்க்கை போனால் போகுது, மசுரை ஒன்றாச்சு அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க ஜட்ஜிங்க.
அதை விட நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு வந்தேன் கோர்ட்டில். அந்த ஸ்டேட்மெண்ட்டை தான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அது தொடர்பான இதுதான் வந்து கோர்ட்டோட பை. இது கோர்ட்டுக்குன்னு ஒரு 2 பை வச்சுருக்கான். அந்த பை நிறைய எவிடன்ஸு, ஜெராக்ஸு, அது இது என்னென்ன நடந்துச்சு எல்லாம் வச்சுருக்கேன் இல்லையா? அதை எடுத்துட்டேன். அது இப்போ கிடைக்கல கையில். நான் வேணால் உங்களுக்கு அது ஃபோட்டோ காப்பி எடுத்துன்னு முடிஞ்சால் வைக்கிறேன். என்னாச்சு, எனக்கு ரொம்ப வருத்தங்க. கடலூர் மாவட்ட காவல் நிலையின் மீது, துறையின் மீது, நீதித்துறை மீது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ நம்ம சென்னையில் போய் நம்ம இறந்து போகணும். அப்படி சென்னையில் போய் இறந்து போய் நம்மளுடைய உடல் வந்து அழுகிய நிலையில் கண்டெடுக்கப்பட வேண்டும். அடையாளம் தெரியாத பெண்ணின் சடலம் அழுகிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டதுன்னு பேப்பரில் வரணும். அப்போ அங்கே கண்டிப்பாக சிபிஐ விசாரணை வரும். அப்போ சிபிஐ விசாரணை வந்தால் இந்த கல்லூரி, இந்த கண்டுகொள்ளாமை, இந்த குடுக்கல் வாங்கல், ஏன் இந்த பொண்ணை வேலையில் விட்டு எடுத்தீங்க, ஏமா அந்த பொண்ணை வேலையை விட்டு எடுத்தீங்க, ஏமாத்திரவனை ஏன் உள்ளே வச்சிருந்தேன்னு சொல்லிட்டு தாளாளரை கேட்பாங்க. எப்படிலாம் நான் ஒரு கணக்கு போட்டுங்க. நான் சென்னையில் போயிட்டு ஒரு எக்மோரில் ட்ரெயினில் போயிட்டு எக்மோரில் ஒரு லாட்ஜில் 100 தூக்க மாத்திரை உண்டு கோமாவுக்கு போயிட்டேன். கோமாவுக்கு போனால் அந்த லாட்ஜுக்காரன் என்ன செய்கிறான், இந்த பொம்பளை வந்து இங்கே வந்தாங்க, இங்கே படுத்துட்டா, இவ செத்த நமக்கு பிரச்சனை ஆகிடும் சொல்லிட்டு அவங்க கொன்று புதைச்சிடணும்னு முடிவு பண்ணி அவங்க அடித்து கொலை முயற்சி நடக்குது. அதாவது ஒரு மனிதன், நான் ஜட்ஜு கிட்ட கூட சொன்னேன். ஜட்ஜு கேட்டாங்க, நடந்த மாதிரியே சொல்கிறீங்களேம்மா, நீங்கள் தான் மயக்கத்தில் இருந்தீங்களே. நான் சொன்னேன், மேடம் கோமாவுக்கு போயிட்டா கூட மனிதனுக்கு காது கேட்கும் மேடம், உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் படித்தது இல்லையா அப்படின்னு நான் ஜட்ஜு கிட்ட கேட்டேன். ஒரு மனிதன் கோமாவில் இருந்தால் கூட அவனுக்கு காது கேட்கும் சார். அவனுடைய சிறந்த உறவினர்கள், நம்பிக்கைக்குரிய உறவினர்கள் போய் பேசினா அந்த கோமாவில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு கண்களில் நீர் வடியும், சரிங்களா? அப்போ கண், அந்த காதுங்கிற உறுப்புகள் வந்து சுவாசம், இந்த உறுப்புகள் வந்து கோமாவில் மனிதன் மூளை தூங்கி கொண்டிருந்தாலும் உடல் தூங்காது. உடல் தூங்கினா தான் இதே நின்றுடுமே, அப்புறம் எங்கே அந்த வேலை செய்யும்? மனிதனின் மூளை தூங்கினால் கூட உடல் தூங்காது. அதான் கோமா நிலை, சரிங்களா? என்னை அடிக்கிறாங்க சார், என்னை அடித்து கொள்றாங்க, நிறைய கொடுமைப்படுத்துகிறாங்க. என்னுடைய எல்லா பலன்கள்லையும் ரொம்ப ஐஸை கொண்டு வந்து சொருகுறாங்க. மூக்கில், கண்ணில், தலைகீழாக கட்டி, என் 2 காலையும் கட்டி ஃபேனில் தொங்க விட்டு சார் தலைகீழாக தூக்கி பிடிச்சிக்கிட்டாங்க. அப்போ இந்த மூக்கு தலைகீழாக இருக்கும் இல்லையா, அந்த மூக்கில் வந்து ஐஸ் வாட்டர் ஊற்றுறாங்க அந்த லாட்ஜில். என்னை ரொம்ப சித்திரவதை பண்ணுறாங்க. கொடூரமாக அடித்தாங்க, கொடூரமாக தாக்குனாங்க, முதுகில் எட்டி எட்டி உதைச்சாங்க, அடித்தாங்க கொடூரமாக. அப்போ எதிரில் இருந்த ஒருத்தர் வந்து கேரளாக்காரரு, நான் இங்கே போனதுமே எக்ஸ்கியூஸ் மீ மேன், எனக்கு வந்து I am not like smoking smell, so don't disturb me please, I take last ஸ்லீப்பிங்னு கொஞ்சம் தவறி உளறிட்டேன். லாஸ்ட் ஸ்லீப்பிங், நான் கடைசி தூக்கம் தூங்க போகிறேன்னு உளறிட்டேன். அதனால் அவர் ஒரு நோட்டம் பார்த்துட்டே இருந்தார். இந்த அடித்து கொள்ள பார்த்து அந்த கேரளாக்காரர் என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் எக்மோர் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் அங்கே போயிட்டார் அந்த கேரளாக்காரர். அவர் யார் எவருன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் அந்த ஒரு வார்த்தை சொன்னால் நான் கதவு டோர் மூடிட்டு நான் உள்ளே போயிட்டு குளிச்சுட்டு மாத்திரை போட்டு படுத்துட்டேன், தூங்கியாச்சு, ஃபினிஷிங்.
I lost my memories. நான் முழித்து கொண்டில்லை, சுயநினைவில் இல்லை. ஆனால் என்னை அதுக்கப்புறம் அடிக்கிறாங்க. தண்ணி ஐஸ் வாட்டர் ஊற்ற பார்த்து எனக்கு நினைவுகள் வந்து வந்து போகுது. என்னை அடிக்கிறாங்க, கொலை பண்ண முயற்சி பண்ணுறாங்க. கொலை பண்ணி இவளை எங்கேயோ புதைச்சிடணும், விஷயம் வெளியே தெரியக்கூடாது, ஹோட்டல் லாட்ஜ் பேர் போட்டுருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க கொடுமை பண்ணுறாங்க. அந்த கேரளாக்காரர் எக்மோர் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டார். போலீஸ் வந்துடுச்சு. அந்த வேறு வழி இல்லை, காப்பாற்றி ஆம்புலன்ஸில் ஏற்றி எம்எம்சியில் சேர்க்குறாங்க. நான் சேர்ந்ததும் என்னைக்குன்னு தெரியாது. நான் படுத்ததும் ஜூன் 21, 2016. ஆனால் நான் சேர்ந்தது ஹாஸ்பிட்டல் சேர்ந்தது என்னைக்கு, அன்னைக்கேவா மறுநாளாக அது எனக்கு தெரியாது. ஹாஸ்பிட்டல் என்னைக்கு ரெக்கவர் ஆனோன்னு தெரியாது. ஆனால் நான் ராத்திரி 2 மணிக்கு கண் முழிக்கிறேங்க. அன்னைக்கு 2 மணி எதை வச்சு சொல்கிறேன்னா ஒரு கணக்கு இருக்குது, அதை சொல்கிறேன் பாருங்க. ராத்திரி 2 மணிக்கு கண் முழிக்கிறேன். அப்போ அன்னோன் பேஷண்ட்டு கண்ணு முழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா சொல்கிறாங்க. உடனே உடனே 2 டாக்டர்ஸ் வந்து என்னை செக் பண்ணுறாங்க. அப்போ கூட ஒரு டாக்டர் என்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டாரு. நைட் டியூட்டியில் வந்த டாக்டர் ஓவராக சிரிச்சார். நான் என்ன கேட்டேன், நீ டாக்டர் டியூட்டி தானே பார்க்குற, சினிமா கமெடியன் மாதிரி என்ன சிரிப்பு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்புறமா வந்து ஒரு நர்ஸு வந்து, சார் சார் அவங்க ரொம்ப ஹெவியான கோபத்தில் இருக்காங்க சார், அவங்கள்ட்ட யாரும் பேச வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார் சீஃப் டாக்டர். ஏம்மா இதை நான் வாங்கி கட்டிக்கிட்டதுக்கப்புறம் தான் நீ வந்து சொல்லுவியாமான்னு அந்த டாக்டர் சொன்னார். ஏன்னா நான் அப்போ யார்கிட்ட வந்தாலும் அப்படி கொலை பண்ணுற மாதிரி ஒரு கோபத்தில் இருந்தேன், பைத்தியம் மாதிரி இருந்தேன். உழைச்சிட்டோமேன்ற அந்த கோபம் எனக்கு பயங்கரமாக இருந்துச்சு. எனக்கு எதிரில் வந்து பிரதீப் குமார்னு ஒரு பையன், கேன்சர் பேஷண்ட்டு. அவனுக்கு வந்து ஃபுல்லாக இந்த சைடு ஃபுல்லாக வெட்டி எடுத்துட்டாங்க சார். கொடூரமான ஒரு உருவம். கடைசி நிமிடங்கள், அவனுடைய கடைசி உயிர் வந்து கடைசி நிமிடங்களை எண்ணிக்கொண்டு இருக்கிறது. நான் கண்ணு முழிச்சதும் பார்த்த உருவம் அந்த பிரதீப் குமார். எப்படி அந்த பையன் பேர் பிரதீப் குமார்னா, அவங்க அம்மா அப்பா எல்லாம் பிரதீப் பிரதீப்னு அழுதுகிட்டு இருந்தாங்க. பிரதீப் குமார் அவருடைய ஸ்வெட்டிங்லாம் குறைஞ்சி போச்சுமா, முடிஞ்சிடும் இன்னும் 1 ஹவர்ல நர்ஸு சொல்கிறாங்க. இதுதான் நான் ஃபஸ்ட்டு காதில் வாங்கினா அந்த ஒரு விஷயம், சரிங்களா? அந்த நைட்டு 2 மணிக்கு சார் அந்த எஸ்ஐ வந்து ஆஜராயிட்டார். எக்மோர் எஸ்ஐ வந்து ஆஜராயிட்டார். சரி, என்னை வந்து பின்தொடராமல் ஒருத்தன் அந்த ரமேஷ்ங்கிறவன் என்னை பின்தொடர்ந்துருக்கான். பின்தொடர்ந்து நான் மருத்துவமனையில் இருக்கிறதாங்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்து ராத்திரி 2 மணிக்கு சார் 20,000 ரூபா எஸ்ஐக்கு கொடுத்தான். 10,000 ரூபா அங்கே இருக்கிற ஒரு நர்ஸுக்கு கொடுத்தான். ஆனால் அப்போ கூட அந்த நர்ஸு, சார் நான் டிஸ்சார்ஜ் பண்ண முடியாது சார், நைட்டு 2 மணிக்கு இவங்க ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்கிற பேஷண்ட்டு. ஏன்னா எனக்கு ஹீமோகுளோபின் 5, 100 தூக்க மாத்திரை போட்டு ரெக்கவர் ஆகிருக்கேன். பாதி 10 நாள் தூங்கினா தான் அந்த மயக்கமே தெரியும். என்னோடய உடம்புல எத்தனை எம்ஜியோ 132 கிராம் ட்ரக்ஸ் இருக்குது, அவ்வளோ ஓவர் ட்ரக்ஸ் இருக்குது அந்த மாத்திரையின் வழி. ஆனால் குறைஞ்சது இவங்க 10 நாளைக்கு பெட் கண்டிஷன்லேயே இருக்கணும் சார் ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸு சொல்கிறாங்க. அனுப்புன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு 10,000 பணம் கொடுத்தான் அந்த ரமேஷ்ங்கிறவன். கொடுத்து சார் இந்த ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல்ல இருந்து அந்த தர தர தரன்னு அந்த கையை பிடிச்சி சார், காலைல செருப்பு இல்லை, தர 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 தரன்னு இழுத்துட்டு வராங்க. 34 வயசு பொம்பளை, 4 டிகிரி வாங்கின பொம்பளை. எஸ்ஐ கூடிய வந்து வழி அனுப்பிச்சு வைக்கிறான். 2 மணிக்கு ஒரு பொம்பளை ஒருத்தன் டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்றான்னா அவன் நல்லவனா இருப்பானா? அவன் கையில் ஒரு பெண்ணை ஒப்படைக்கலாமா? ஒரு காவல்துறை எக்மோர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு எஸ்ஐ ஒப்படைக்கலாமா? 2 மணிக்கு கூட்டு போறான்னா அவன் கொல்ல மாட்டானே, என்ன நிச்சயம்? அவன் கொல்றதுக்கு தான் என்ன கூட்டு வந்தான். அங்கேருந்து வந்தாக்கா அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் வெளியில் நின்னான். இல்லை அண்ட் ஜெயராமன் அவங்க அக்கா புருஷன் 2 பேரும் உள்ள ஒரு கார் வச்சு நின்னானோ சார். அந்த காரில் அது வந்து டாக்ஸின்னு போட்டிருந்தது. அந்த காரில் ஏற்றிட்டு வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் வெளியில் விட்டான். சார் இது பெரிய பிரச்சனை சார், நைட்டு 2 மணிக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்க, நாளை விடுங்கன்ட்டான். நான்லாம் வரல சார், எங்கேயும் உங்கள் கூட வரலன்ட்டான். பஸ்ஸில் ஏற்றிட்டு வந்தானோ சார் என்ன. அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியிலேருந்து சார் அந்த கடலூர் பாண்டி பஸ் நிற்கும் பாருங்க, அந்த இடத்துக்கு என்னை இழுத்துட்டு போனான் பாருங்க. ஏறக்குறைய 3/4 கிலோமீட்டர் சார். இந்த கட்டையெல்லாம் இப்படி கட்டை கட்டையாக இருக்கும். என்னை கையை பிடிச்சி சார் அவன் ரமேஷுங்கிறவன் தர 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 தரன்னு அப்படியே இழுத்துட்டு போகிறான் சார். என்ன எதுவுமே இது பண்ணல. அவன் வந்து எனக்கு பாதி நிதானம் இல்லை. இவன் இழுத்துட்டு போறான்றதை மட்டும் அடையாளம் தெரியுது. கூட தில்லைன்னு ஒருத்தன் வரான், ஜெயராமன் ஒருத்தன் வரான். 3 பேரும் சேர்ந்து கடத்திட்டு வந்தாங்க சார். கடத்திட்டு வந்து பஸ் ஏற்றிட்டாங்க. பஸ் ஏற்றிட்டு வந்து என்னை வடலூரில் விடிய காத்தால 5 மணிக்கு இறக்குறானுவோ. இப்போ வடலூரில் 5 மணிக்கு இறக்குறாங்கன்னா நான் மெட்ராஸில் 2, 2:15 பஸ் ஏறி இருக்கணும். இந்த கணக்கை வச்சு தான் நான் 2 மணிக்கு கண் விழிச்சேன்னு சொல்கிறேன். சரிங்களா? இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து நான் நீதிமன்றத்தில் கொடுத்துருக்குறேன். என்னை வந்து கடத்தி கொலை செய்ய ரமேஷ் சொல்கிறான், உன் 2 கையும் கட்டி அந்த ஜெயராமனுக்கு 5 ஏக்கர் மீன் குட்டை இருக்குது. அந்த மீன் குட்டை உள்ளார உன்னை போட்டுவிட்டு கல்லை கட்டி போட்டுவிடுவோம். உன் உயிர் போனதும் மீன்கள் உன் உடம்ப பாதி தின்னுடும். அதுக்கப்புறம் அவங்களே செங்கல் சூளை வச்சுருக்கானோ சார். அந்த தின்னு போனதுக்கப்புறம் அந்த அழுகி அந்த வீணாக போன அந்த எலும்பு கூட எடுத்து நாங்கள் இதில் வச்சு நாங்கள் இது பண்ணிட்டு நீ வேற ஒரு மாப்பிள்ளையோட ஓடிட்டேன்னு சொல்லி நாங்கள் கதை கட்டணும், எங்கள் மாமியார் என்னை நம்புவோம் அப்படின்னு சொல்லி ரமேஷ் சொல்கிறான். இந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் கோர்ட்டில் சொல்லியிருக்கேன். அந்த அம்மா நர்ஸ் அம்மா பணம் வாங்கிட்டு கொடுத்தா கூட அகேன்ஸ்ட் டிஸ்சார்ஜ் சம்மரின்னு போட்டுச்சு. அகேன்ஸ்ட் அதாவது டிஸ்சார்ஜுக்கு எதிரான அறிக்கைன்னு கொடுத்துருச்சு அந்த அம்மா. ஏன்னா அவங்க வேலை போயிடும். நைட்டு 2 மணின்னு அதில் டைம் போட்டிருக்கு. அந்த காப்பியை நான் கோர்ட்டில் கொடுத்துருக்கேன், ஒரிஜினல் காப்பியை. கலர் ஜெராக்ஸ் ஆனால் என்கிட்ட இருக்குது, நான் முடிஞ்சால் ஃபோட்டோ எடுத்து வைக்கிறேன். இப்போ அந்த நீதிமன்றம் சார் இந்த அறிக்கையை கேட்டு கூட அந்த வழக்கை வந்து அந்த பழைய நிலையிலேயே விசாரிக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து எங்கள் அம்மாவை வந்து கட்டாய சாட்சியம் கொடுக்கணும்னு சொல்லி நீ வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ்காரி வந்து பேசிட்டு போயிருந்திருக்கா. நான் கூட சிஎம் செல்லுக்கு எழுதணும்னு நினச்சேன். எனக்கு உடல் முடியல சார். இவ்வளவு டிப்ரெஷனில் சுமந்துக்கிட்டு இங்கேருந்து போய் போஸ்ட் ஆஃபீஸ் போய் லெட்ரு வாங்கிட்டு பேப்பர் வாங்கிட்டு வரணும், எழுதணும், திரும்பி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு லெட்ரு எடுத்துகிட்டு போகணும். 11 மணிக்கு தான் ரிஜிஸ்டர் போஸ்ட் ஆஃபீஸில் பண்ண முடியும். அதனால் இயலாமையினால் நான் ஏதோ சும்மா பேசிகிட்டு இருக்கேன், ஓடிட்டு இருக்கேன் தவிர சார் என் மனசுக்குள்ளார அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குங்க. அப்புறம் இதெல்லாம் தூக்கி போடு, மறக்கும். அதெல்லாம் சொல்லுதல் யாருக்கும் எளியவாம், அரிய சொல்லிய வண்ணம் செயல். தூக்கி போடவே முடியாதுங்க சில விஷயத்த. நமக்கு சுகரை தூக்கி போட்டுருவோமா? உடல்ல எல்லாருக்கும் சுகர் இருக்குன்னா எனக்கு மனசுல சுகர் இருக்கு. துன்பம் என்பதுதான் சுகரு எனக்கு. இவ்வளவு கஷ்டங்கள் சார். ஒரு அக்கா புருஷன், ஒரு அக்காவும் சேர்ந்து ஒரு தங்கச்சிக்கு எவ்வளவு துரோகம், எவ்வளவு கொலை முயற்சி தெரியுங்களா? வடலூர்ல கொண்டாந்து இறக்கி என்ன அங்கே ஒரு ரூம்ல அடைக்க பார்த்தாங்க சார். அடைக்க பார்த்தா எம்மா அழுது அழுது கண்ணு ஊற்றி போச்சுங்க. இப்பெல்லாம் அழுகு கொஞ்சம் ரொம்ப வர்றதில்லை, ஆனால் ஒரு ஒரு டைம் வந்துடுது. வாழ்க்கையே அழுது முடிச்சுட்டேன் சார். முடிஞ்சிச்சு, முடிஞ்சிச்சு வாழ்க்கை. அப்போ என்ன பண்ணுறேன், டக்குன்னு விருதாசலம் பஸ் ஒன்று நின்றுச்சு. எனக்கு பாதியாக அப்படியே தெரிஞ்சுது, விருதாசலம் விருதாசலம்னு அந்த ஆள் கத்துனாரா. 5 மணி விடுவிடுன்னு ஓடி அந்த ஏறி, ஆனால் என்னை கொல்ல பார்க்குறாங்கண்ணே, கொண்டுக்கிட்டு போய் எனக்கு டிக்கெட் இல்லைனாலும் என்னை கொண்டு விட்டுடுனே, நான் இந்த காதில் கிடக்கிற தோட்டை கழட்டி தரேனே, நான் அந்த டிரைவர் கண்டக்டர் கிட்ட சொல்லிட்டு டக்குன்னு பஸ்ஸில் ஏறிக்கிட்டு நான் இழுத்துட்டு போயிடணும். அவரும் ஒன்றும் சொல்லல. ஆனால் அப்புறம் அவனும் வந்து கூட ஏறிக்கிட்டு வந்து என்னை விருதாசலத்தில் பஸ் ஸ்டாண்டு பாலக்கரில் இறங்கி நான் ஆட்டோவில் ஏறி நான் வீட்டுக்கு வந்து வீட்டிலேருந்து எங்கள் அம்மாட்ட அந்த காசு வாங்கி நான் கொடுத்தேன். அந்த கூட எங்கள் அம்மா சொடுக்குனாங்க, என்கிட்ட பேசலை. அவங்களும் எதிர்பார்த்தாங்க, எப்போ சாவும் சொத்தை நம்ம பெரிய மோடு ஒப்படைக்கலாம், இந்த ஒரு வீடு தான் 2.5 சென்ட். இதை கூட நீதிமன்றம் வந்துங்க அவ்வளவு சாட்சியங்களை எல்லாம் வந்து எவிடன்ஸ் எல்லாம் நான் கொண்டு கொடுத்து அந்த எவிடன்ஸின் வழி இன்னும் அந்த கேஸை விசாரிக்கலைங்க இந்த விருத்தாசலம் ஜெயம் ஒன்று நீதிமன்றம். நானும் வந்து கண்காணிப்புத்துறை நீதிமன்றத்துக்கு பெட்டிஷன் எழுதினேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, கேஸை இங்கே கொண்டு வாங்க நாங்கள் விசாரிக்கிறோன்றாங்க. இங்கேருந்து நம்மளுக்கு விருதாசலம் கோர்ட்டுக்கே சும்மா நடக்க முடியல, மெட்ராஸ் கோர்ட்டுக்கு நம்ம எப்படி நடக்கிறதுன்ட்டு இப்போ நான் இருக்கிறேன். நெக்ஸ்ட்டு இப்போ நான் அதை தான் செய்யணும். சென்னை ஹைகோர்ட்டுக்கு என்கொயரி கமிஷனுக்கு எடுக்க வேண்டியதான் பெட்டிஷனை கொடுத்து கொஞ்சம் உடல்நலம் சரியாகட்டும் நான் நினச்சிட்டு இருக்கிறேன் சார். ஹைகோர்ட்டில் எடுத்து கேஸை நேராக ஸ்ட்ரைட்டாக சென்னை ஹைகோர்ட் எடுத்துடுறது. அது மாதிரி எடுத்துட்டோம்னா ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வந்துடும். அப்போ கொஞ்சம் பியூராக விசாரிப்பாங்க. அங்கே இவனு பருப்புலாம் வேகாது, உள்ளூர்காரங்க பருப்புலாம் வேகாது. அதான் நினச்சிட்டு இருக்கிறேன். இப்போது நான் லைவில் சொல்லுவேன், எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு தொந்தரவு கொடுக்காதீங்கன்னு சில பேர் சிரிச்சு கூட சொன்னோம்னா தொந்தரவு இல்லை சும்மா சொல்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ இசிஜிலாம் பார்த்தீங்களா? இதான் உண்மையிலே என்னோட நிலவரம். எப்படி என்னன்னு தெரியுமா, 30 கிலோ உடம்பு இழைச்சி அப்படி நார் நாராக போயிருந்தேன். ஓகே, என் மன கஷ்டம் என்னோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இதை லைக் பண்ணுங்கன்னு சொல்கிறதா, கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்ல, இது என்னத்தை லைக் பண்ணுறது? ஒருத்தரோட கஷ்டத்தை எப்படி லைக் பண்ணுறது?